ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்றைக்கி ஒரு 3 நேச்சுரலான ஹோம் ரெமெடி வெள்ளை முடியை நிரந்தரமாக கருப்பாக்கிறதுக்கு பார்க்கலாங்க. நான் நிறைய வீடியோஸ் ஆல்ரெடி இந்த மாதிரி அப்லோட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து பர்மனெண்ட்டாக நமக்கு ரெமெடிஸ் எப்போவுமே பர்மனெண்ட்டாக ஒரு ரிசல்ட் கிடைக்கணும்னா கொஞ்சம் லேட் ஆகும். நேச்சுரலான ரெமெடிஸ்க்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் பர்ஃபெக்டான ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். கொஞ்ச நாள் கண்டினியூ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்ச அப்புறமா நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணணும்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த 3 நேச்சுரல் ரெமடியும் ஈஸியாக வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணிக்கு ஒரு 2 மாங்காய் பிஞ்சியோட இந்த மாதிரி கொட்டை. மாங்காய் வந்து நல்லா முத்துனதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, இல்லை சின்ன சைஸாக எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பழமே இருந்தாலும் சரி, அந்த கொட்டைகள் மட்டும் வெளியே எடுத்து இந்த மாதிரி நான் ஒரு 4 கொட்டை எடுத்திருக்கேன். இதை நல்லா சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த தண்ணியில் இதை சேர்த்துடலாம். அதோட கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து டீ தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து சாதாரணமான டீ தூள், மசாலா ஐட்டம்லாம் சேர்க்காத டீ தூள். இப்போ இதோட கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த மாங்காவோட கொட்டையோட சின்ன சின்ன துண்டுகளையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம அப்படியே ஸ்லோவான ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்குன்னா நம்ம லாஸ்ட்டு சிம்மில் வச்சு கேஸில் மெதுவாக இதை கொதிக்க வைக்கணும். அது கொதிச்சு கொதிச்சு கலர் சேஞ்ச் ஆகணும். அதோட வந்து பாதி அளவுக்கு வரணும். இதோட கூடவே ஒரு 2 செம்பருத்தி இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு பாதி அளவுக்கு வரட்டும். அது வரைக்கும் நம்ம இதை இந்த மாதிரி நடுவில் நடுவில் ஒரு தடவை 2 தடவை கலந்து விடலாம். இந்த மாதிரி கலந்து விடுறதுனால சைடில் வந்து டீ தூள் போய் ஒட்டிக்கிச்சுன்னா அது வந்து உள்ளுக்குள்ளே சேர்ந்து வந்துடும். இப்போ நல்லா கலந்து இப்படி நல்லா கொதிக்க வைக்கலாம். ஸ்லோவான ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நான் ஃபுல்லாக சிம்மில் வச்சு இதை கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ நல்லா கொதிச்சு பாதி அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இலையும் கொட்டையெல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. பாதி அளவுக்கும் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்த அப்புறமா இதை அப்படியே ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதை வந்து நீங்கள் தினமும் யூஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி தான் இதை அப்ளை பண்ண அப்புறமா வந்து ஹேர் வாஷ் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் ரெகுலராக இது தினமும் கூட அப்ளை பண்ணலாம். வாரத்தில் நீங்கள் எப்போ ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ண அப்புறமா ஹேர் வாஷ் பண்ணணும்னு கிடையாது. தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக மசாஜ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா தலையை வந்து நீங்கள் சீவிக்கலாம் காஞ்ச அப்புறமா.
இதுக்கு முதல்ல நமக்கு தேவையான பொருள் வெந்தயம். நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம், வெந்தயம் வந்து நம்ம ஹேரில் யூஸ் பண்ணால் நிறைய விதமான பிரச்சனைகளை சரி பண்ணலாம். ஆனால் நாம் இன்றைக்கி கொஞ்சம் புதுசாக செய்ய போகிறோம். வெந்தயம் யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு கோல்டு பிடிக்காத மாதிரி. இதில் ஒரு 2 ஸ்பூன் வெந்தயத்தை நான் ஒரு கப் தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். ஒரு 1 ஹவர் நல்லா ஊறின அப்புறமா இதை ஒரு பேனில் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். ஊற்றி எடுத்துகிட்டு இப்போ இதை அப்படியே எடுத்து கேஸில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை சூடு பண்ணலாம்.
நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வெந்தயம் யூஸ் பண்ணால் உடனே வந்து கோல்டு பிடிச்சிருது அப்படின்னு சொல்லி வெந்தயம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுவும் உண்மைதான். நம்ம வந்து வெந்தயம் வந்து ரொம்ப கோல்டான ஒரு பொருள். வயிறு பிரச்சனைக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் நமக்கு இதை யூஸ் பண்ணாலுமே கோல்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ அந்த தண்ணியோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து மசாலாலாம் இல்லாத நார்மல் டீ தூளுங்க. இப்போல்லாம் நிறைய விதமான மசாலா பொருட்கள்லாம் வருது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நார்மல் டீ தூள், வெறும் டீ தூள் இருக்கு இல்லைங்களா, அதை வாங்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. 1 ரூபா பேக்கெட்டில், 2 ரூபா பேக்கெட், அதுக்கப்புறம் 10 ரூபா பேக்கெட்டில் கூட வருது. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட்டோ உப்போ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். கொதிச்சு கொதிச்சு இது பாதி அளவுக்கு ஆகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு இது பாதி அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை அப்படியே வடிகட்டின அப்புறமா இந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இதை ஆற வச்சுருங்க, முழுசாக சில்லுன்னு ஆகட்டும். அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம எடுத்து தலையில் அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இதை வந்து நம்ம தினமும் யூஸ் பண்ணலாங்க. ஒரு வேளை வந்து தினமும் வந்து தலை வாஷ் பண்ணலைனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து தினமும் இதை அப்ளை பண்ணிவிட்டு வாரத்தில் ஒரு நாள் கூட நம்ம நல்லா ஷாம்போ இல்லை சிக்கக்காயோ போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து தினமும் நல்லா ஆறுன அப்புறமா இதை ஒரு பாட்டிலில் ஊற்றி டைட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து அப்படியே எடுத்து தலையில் எல்லா பக்கமும் வேர் பகுதியில் வெள்ளை முடி இருக்கிற எல்லா சைட்லேயும் அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு விட்டுடுங்க. கோல்டு பிடிக்கும் உங்களுக்கு அப்படின்னா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் ரொம்ப ஈஸியாக எல்லா கடையிலையும் கிடைக்கும். ஒரு லிட்டர் வந்து ஒரு 175 ரூபாய். நல்ல சூப்பரான கடுகு எண்ணெய், நல்லா வாசனையாக இருக்கும். அந்த வாசனையே ரொம்ப ரெசிபியெல்லாம் செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நார்த் சைடில் கடுகெண்ணெயை வச்சு தான் சமையல் பண்ணுவாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கும் கடுகெண்ணெய் சமையல் பிடிக்கும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணலாம். கடுகெண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால முடி வந்து உங்களுக்கு கோல்டு வந்து பிடிக்காது. அதோட முடியை கருப்பாக்குறதுக்கும் கடுகெண்ணெய் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் 2 பெனிஃபிட் இருக்குது. அதனால் நீங்கள் கடுகெண்ணையும் இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து டைட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபேன் பக்கத்துலேயோ இல்லைன்னா வெயில்லையோ வந்து ஒரு கொஞ்ச நேரம் நல்லா காய வச்சுருங்க. காஞ்ச அப்புறமா நீங்கள் வந்து தலையை சீவிக்கலாம், வாரிக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே கட்டி வச்சுக்கலாம், இது வேணால் பண்ணலாம். அப்படியே விட்டுடுங்க. தினமும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். நம்ம நேச்சுரலாக தேங்காய் எண்ணெய் எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே போல் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். வாரத்தில் ஒரு 2 தடவை, நீங்கள் 7 டேஸும் யூஸ் பண்ணுறீங்கன்னா 2 தடவை ஷாம்பு பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு 2-3 நாள் தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு தடவை வந்து ஷாம்பு பண்ணாலும் பரவாயில்ல. எந்த ஷாம்புவாக இருந்தாலும் சரி, இல்லை சிக்கக்காயாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 100% ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த மாதிரி வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க நல்ல சேஞ்சஸ் தெரியுது அப்படின்னு சொல்லி. உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவில் ஒரு வாழை இலை, அதாவது காஞ்ச வாழை இலை, இது வந்து கீழே விழுந்த அப்புறமா எடுத்தது இல்லைங்க, நம்ம மரத்துலேயே காஞ்சிருக்கும் இல்லைங்களா இலை, அதை வந்து ஒரு சின்ன துண்டு இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ இதை பற்ற வச்சிடலாம். இது முழுசாக எரியட்டும். எரிஞ்சு இலை ஃபுல்லாக அப்படியே நமக்கு சாம்பல் மாதிரி வரணும். அது வர வரைக்கும் நம்ம வந்து இதை அப்படியே எரிய விட்டுறலாம். இப்போ இதை எரியட்டும். நல்லா எரிஞ்சு முடிஞ்ச அப்புறமா அதோட சாம்பல் வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நான் ஏற்கனவே இலையை வந்து இந்த மாதிரி எரிச்சு விட்டு அந்த சாம்பலை எடுத்து வச்சுருக்கேன். இதோ இப்படி. இப்போ இது வந்து அப்படியே எடுத்துக்கலாம், ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக இந்த மாதிரி இடிக்கிறதோ இல்லை ஒரு அம்மியோ நம்ம யூஸ் பண்ணி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து டீ தூள் எடுத்து நல்லா இடிச்சிட்டு எடுத்துக்கலாம். டீ தூள் வந்து கொஞ்சம் பெருசான சைஸில் இருக்கும். அதனால் நம்ம வந்து ஜஸ்ட்டை வந்து கொஞ்சம் நல்லா இடிச்சிட்டு அதை யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். அதனால் இதை வந்து நம்ம நல்லா இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா இடித்து அதுக்கப்புறமா இந்த பவுடரில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க இலையோட சாம்பலில் சேர்த்துடலாம். இப்படி நல்லா தட்டிக்கணும். இப்போ இதை இதோட சேர்த்துடலாம். நல்லா இடிச்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் இதோட சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்துட்டு இதோட கூடவே நம்ம இன்னும் ஒரு பொருளும் சேர்க்கணுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி வந்து நம்ம சேனலில் நம்ம பார்க்குறதெல்லாம் கடுகெண்ணெயை யூஸ் பண்ணி தான் நான் சொல்லியிருக்கேன் நிறைய டிப்ஸு. ஏன்னா கடுகெண்ணெய் வந்து நேச்சுரலாகவே முடியை வந்து கருப்பாக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் நார்த் சைடில் வந்து மோஸ்ட்லி கடுகெண்ணெய் வந்து ரெகுலராகவே தலையில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து முடிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி நாம் வந்து இன்றைக்கி கடுகெண்ணெயை யூஸ் பண்ணி பார்த்தாலுமே நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ரெகுலராக என்ன ஆயில் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயிலை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறீங்கன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கடுகெண்ணெய் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போல் கடுகெண்ணெய் சேர்த்து இதை நல்லா கலந்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சூடான கடுகெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் வந்து இப்போ தான் கொஞ்சம் எண்ணெய் பலகாரம் செஞ்சேன் அடுப்பில். செஞ்சுட்டு அந்த எண்ணெயை வந்து ஊற்றி வச்சிருந்தேன். அது நல்லா ஹீட்டாக இருக்கிறதுனால நான் அப்படியே இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இதை வச்சிருக்கேன். நீங்கள் வந்து இதை ரெமெடி ரெடி பண்ணும்போது ஒரு குழிக்கரண்டியிலையோ இல்லை தாளிப்பு கரண்டியிலையோ எண்ணெயை வந்து ஜஸ்ட் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா இதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணணும்னா நீங்கள் ரெகுலராக எப்படி ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ தலைக்கு அதே போல் இதை யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு இதை நீங்கள் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நல்லா புழிஞ்சிட்டு அந்த எண்ணெயை வந்து எடுத்து வச்சு ரெகுலர் யூஸ் தினமும் தேங்காய் எண்ணெய் எப்படி தேய்ப்பீங்களோ அந்த மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் விட்டுடலாம். வாரத்தில் ஒரு தடவையோ இல்லை 2 தடவையோ வந்து நீங்கள் ஷாம்பு இல்லை சிக்கக்காய் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இது அப்படியே வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அடிக்கடி ஹேர் வாஷ் பண்ணுவீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு நைட்டில் அப்ளை பண்ணி காலையில் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு 2 மணி நேரம் முன்னாடி வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெகுலராக பண்ணுங்கள். ஒரு 2 தடவை நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே ஃபஸ்ட் டைம்லேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். கண்டிப்பாக நேச்சுரலாகவே உங்கள் வெள்ளை முடியை வந்து கருப்பாக ஆக்கிறதுக்கு நீங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெமடியாக இது இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே யாருக்கு வெள்ளை முடி இருந்தாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இது நேச்சுரலான ரெமடி, எந்த சைட் எஃபெக்ட்ஸும் கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்த சொல்கிறது ரொம்பவே ஒரு பெரிய விஷயம். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லி நம்ம சேனலை பற்றி சொல்லி அவங்களுக்கும் அவங்க ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் சரி பண்ணிக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.